ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா நம்ம வழக்கம் போல் சண்டே அன்னைக்கு ஒரு வீடியோ போடுவோம். வீக்லி ப்ரொஜெக்ஷன்ஸ் அண்ட் மண்டேக்கான ப்ரொஜெக்ஷன்ஸ் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருப்போம். ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு video. So first thing first, நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸில் சொன்ன மாதிரியே இந்த இடங்கிறது ஒரு குரூஷியல் பாயிண்ட்டாக ஆக்ட் ஆகும். ஸோ இந்த பாயிண்ட் ஒரு கன்சாலிடேஷன் பாயிண்ட். ஸோ இதுக்கு கீழே லிக்விடிட்டி இருக்கும், இது ஒரு crucial point. And at the same டைமில் இதுவும் ஒரு குரூஷியல் பாயிண்ட் அப்படிங்கிறத நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அண்ட் சிமிலர்லி பேங்க் நிஃப்டியும் இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட ஒரு கன்சாலிடேஷன் ஏரியாஸ் வந்து இருக்கும். அந்த பாயிண்ட்டை நான் குரூஷியல் பாயிண்ட் தான் சொல்லியிருப்பேன். அண்ட் மார்க்கெட்ஸில் நான் பீரிஷாக இருக்கேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பேன். அண்ட் லாஸ்ட் ரெண்டு நாளாக நான் பீரிஷாக இருக்கேன்னு தான் சொன்னேன். ஃபர்ஸ்ட் நாள் வந்து மார்க்கெட்ஸ் எல்லாம் ஏறி இருந்துச்சு. அண்ட் ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ஸ் இறங்கி இருந்துச்சு. அண்ட் ஓவராலாக பார்க்குறப்ப நேத்திக்கான மார்க்கெட், ஐ மீன் ஃப்ரைடேக்கான மார்க்கெட்ஸ் நமக்கு ஓரளவுக்கு ஒரு நல்ல மூமெண்டம் அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சிச்சு. ஜஸ்ட் அ மினிட், இது யூஎஸ் டைமில் இருக்குது, நான் இந்தியன் டைமுக்கு மாற்றிக்கிறேன். ஸோ இப்போதைக்கு இன்னைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும், ஐ மீன் ஃப்ரைடேக்கான மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஒரு நல்ல மூமெண்டம். ஸோ அப்பர் சைட்லேருந்து டவுன் சைடு வரைக்கும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு ஒரு ஒன் பர்சன்ட் கிட்ட ஃபால் இருந்துச்சு. ஒரு டீசென்ட் அமௌண்ட் ஆஃப் ரிட்டர்ன்ஸை கெயின் பண்ணியிருக்க முடியும். ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப நம்ம வீக்லி ப்ரொஜெக்ஷன்ஸ் எந்த மாதிரி இருக்குது, நான் நெக்ஸ்ட் வீக் எந்த மாதிரி மூமெண்டம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்ததுக்கப்புறம் மண்டேக்கான ப்ரொஜெக்ஷன்ஸ்குள்ளே வரலாம். So let's go for one hour charts. So one hour சார்ட்ஸில் இந்த பாயிண்ட் வந்துட்டு நம்மளுடைய ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட். ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு இந்த பாயிண்ட்ஸில் தெரிஞ்சிருக்கும், இதுதான் நம்மளோட ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட்டு. அண்ட் இந்த பாயிண்ட்ஸில் இருக்கிற பிரேக்கர் பிளாக்ஸ் வந்துட்டு இந்த கேண்டிலோட பாடிஸாக இருக்கும். ஸோ எக்ஸாக்டாக இந்த கேண்டிலோட பாடிக்குள்ளே தான் மார்க்கெட்ஸ் போயிட்டு அங்கேருந்து ஒரு ரிவர்சல் கொடுத்து திரும்பி இருக்காங்கன்னு சொல்லலாம். அண்ட் இந்த பாயிண்ட்லையும் ஆப்வியஸ்லி ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் ஃபார்ம் ஆகியிருக்கும். நம்ம லோ டைம் ஃப்ரேமில் போய் பார்த்தோம்னா தெரியும். பட் இப்போதைக்கு ஒன் ஹவரோட ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் எங்கே இருக்குது அப்படின்னா நான் ப்ரீவியஸ்லி சொன்ன மாதிரி இந்த லோ, ஸோ இந்த red colour candle, I mean உங்களுக்கு பிளாக் கலரில் தெரியும். ஸோ இந்த பிளாக் கலர் கேண்டில் தான் இப்போதைக்கு நான் நெக்ஸ்ட் க்ரூஷியல் ஏரியாவாக பார்க்குறேன். ஸோ ஒன்ஸ் இந்த ஏரியா பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஒரு ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் ஒன் ஹவரில் நடந்துரும். ஸோ ஒன் ஹவரில் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் நடந்துச்சுன்னா we can expect some more down side momentum. So இந்த இந்த ரெட் கலர் கேண்டில் இந்த வீக்கில் மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஃபுல்லாக கிளியராக க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அகெயின் மார்க்கெட்ஸ் மேலே போகி மேபி இங்கே இருக்கிற ஏதாச்சும் ஒரு இம்பேலன்ஸை ரீபேலன்ஸ் பண்ணிட்டு மார்க்கெட்ஸ் திருப்பி கீழே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன அப்படின்னா நெக்ஸ்ட் வீக்குக்கு மார்க்கெட் சப்போஸ் இதுக்கு கீழே வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம்லையோ இல்லை அதுக்கு மேலே இருக்கிற டைம் ஃப்ரேம்லையோ க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா திருப்பி மார்க்கெட் இங்கே வந்து சம்வேர் பிட்வீன் இந்த ரீஜனுக்குள்ளே இங்கே இந்த ஹைஸ் டு இந்த லோஸ்க்குள்ளே ஏதாச்சும் ஒரு பாயிண்ட்ல ரெசிஸ்டன்ஸ் எடுத்துட்டு again market started starting to fall down. So இதுதான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்கும் நாளைக்கான மார்க்கெட். நாளைக்கான மார்க்கெட் இல்லை, நெக்ஸ்ட் வீக்குக்கான மார்க்கெட்டில் இதுதான் என்னுடைய point of view. So markets once வந்துட்டு இந்த ரெட் கலர் கேண்டில் பிரேக் பண்ணுறதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் வந்துட்டு புட் ஆப்ஷன் சைடில் போகிறதுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். மேபி அந்த பாயிண்ட்டுங்கிறது ஒரு இனிஷியல் ட்ரிகரிங் பாயிண்டாக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த பாயிண்ட்ஸில் நிறைய லிக்விடிட்டியும் இருக்குது. ஒன்ஸ் இதை ஸ்வீப் பண்ணதுக்கப்புறம் டெஃபினட்டாக ஒரு ஒரு லிக்விடிட்டி கலெக்ஷன் இருக்கும். கலெக்ஷன் இருந்ததுக்கப்புறம் திருப்பி மேலே போய் ஒரு இம்பேலன்ஸ் ரீபேலன்ஸ் பண்ணிட்டு தான் மார்க்கெட்ஸ் கீழே வரும். ஸோ இந்த பிரேக் அவுட்டில் ட்ரேட் பண்ணுறதை விடவும் என்ன கேட்டிங்கன்னா ஒரு பெட்டர் அக்யூரேசி இந்த பாயிண்ட்ஸில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த பாயிண்ட்ஸில் மேபி நம்ம வந்துட்டு ட்ரேட் பண்ண ட்ரை பண்ணலாம். ஸோ இதுதான் என்னுடைய ஓவரால் அனாலிசிஸாக இருக்கும் ஆன் weekly basis. And நாளைக்கான மார்க்கெட்லேயும் சிமிலர்லி அதே மாதிரி தான். இன்னையோட லோ பக்கத்தில் தான் நான் குரூஷியல் பாயிண்ட்டை சொல்லியிருப்பேன். So exactly to be precise இந்த ரீஜன்லேருந்து இந்த ரீஜன் வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இதோடைய ஜோன்ஸ் வந்துட்டு அண்ட் எக்ஸாக்ட்லி இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட வரும். So wait a minute. So இந்த ஜோன்ஸ் வந்துட்டு எக்ஸாக்ட்லி டு பி ப்ரிசைஸ் இந்த ரீஜன் கிட்ட வரும். அண்ட் இதோடைய கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு ஆல்மோஸ்ட் வந்துட்டு டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து twenty two thousand three hundred and fifty வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த ஃபிஃப்டி பாயிண்ட்ஸை மார்க்கெட்ஸ் பிரேக் பண்ணதுக்கப்புறம் we can expect some down side momentum, or else markets இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிறப்ப நம்ம வந்துட்டு கால் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட அனாலிசிஸ் ஆன் nifty. ஸோ இதை தாண்டி பெருசாக நிஃப்டியை பற்றி பேசுறதுக்கு எதுவும் இல்லை. Let's go for bank Nifty. So bank நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் சிமிலர்லி நான் அதே தான் சொல்லியிருப்பேன் நிஃப்டிக்கு சொன்ன மாதிரியே தான். இந்த இடத்துல நமக்கு வந்துட்டு ஒரு லிக்விடிட்டி ரீஜன் இருக்குது. ஸோ மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஒன்ஸ் இந்த பாயிண்ட்டை பிரேக் பண்ணதுக்கப்புறம் we can expect some severe down side momentum on tomorrow's மார்க்கெட்னு நேத்திக்கான வீடியோஸில் சொல்லியிருப்பேன். And exactly to be precise bank நிஃப்டியில் கொஞ்சம் ஹை டைம் ஃப்ரேம் போய் பார்த்தோம்னா தெரியும். So what we do is இந்த ரீஜன் கிட்ட ஒரு கேப் இருக்குது. So exactly to be precise இந்த ரீஜன்லேருந்து ஸோ இதுலேருந்து இது வரைக்கும் ஒரு கேப் இருக்குது. ஸோ மார்க்கெட்ஸ் வந்துட்டு இங்கேருந்து இங்கே எக்ஸ்பான்ஷன், ஸோ ஓடி பாயிண்ட் இந்த ரீஜன் கிட்ட வந்திருக்கும். ஸோ அகைன் ரீடெஸ்ட் ஆகிறப்ப we can expect some down side momentum. But ஆனால் இதில் நமக்கு இந்த ரீஜன் கிட்டே ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் கொடுத்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் இந்த ரீஜன் கிட்டே ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் கொடுத்துட்டு இப்போ நமக்கு ஒரு எஃப்இஜியும் பேலன்ஸ் பண்ணிட்டு திருப்பி அந்த எஃப்இஜிக்குள்ளே ஒரு பிபிஆர் ஃபார்ம் ஆகியிருக்கு. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய crucial point for bank Nifty இந்த ரீஜியனாக இருக்கும். ஸோ இந்த ரீஜன் யா கரெக்டாக இந்த ரீஜன் தான். ஸோ இந்த ரீஜன் தான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய குரூஷியல் பாயிண்டாக இருக்கும். சப்போஸ் மார்க்கெட்ஸ் இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து இந்த ரீஜனுக்குள்ளே மூவ் ஆன் ஆனாங்க அப்படின்னா we can expect some down side momentum. So especially to be ப்ரிசைஸ்னா இன்னும் இன்னும் உங்களுக்கு அந்த ஜோன்ஸை ஷார்டன் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த கேண்டோட ஹைஸ் டு இந்த கேண்டோட லோஸ் வரைக்கும் நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இது இன்னுமே ப்ரிசைஸாக இருக்கும். இந்த சின்ன ஜோன்ஸ் நாளைக்கான மார்க்கெட்டில் ரொம்ப பெரிய வேலையை பார்க்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மார்க்கெட்ஸ் திருப்பி இந்த ரீஜனுக்குள்ளே வந்தாங்கன்னா we can expect some down side momentum. நான் இது எப்போ சொல்கிறேன்னா நாளைக்கு ஒரு கேப் அப் நடந்து திருப்பி மார்க்கெட் மேலே ஏறி வந்தாங்கன்னா, ஸோ மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஒரு ஃப்ளாட்டான ஓப்பனிங் கொடுத்து மார்க்கெட் திருப்பி வந்தாங்கனாலோ இல்லை ஒரு டவுன் ஓப்பனிங் கொடுத்து மார்க்கெட் திருப்பி இந்த ரீஜனுக்குள்ளே வந்தாங்கனாலோ we can expect some down side momentum. Not because இந்த இடத்துல நமக்கு வந்துட்டு ஒரு சப்போர்ட் இருக்குங்கிறதுனால மட்டும் கிடையாது, ஹையர் டைம் ஃப்ரேம்ஸில் நமக்கு அந்த இடத்துல நிறைய சிக்னல்ஸ் தெரியுது. So let's go for fifteen minutes. So இந்த பாயிண்ட்ஸில் நிறைய சிக்னல்ஸ் தெரியுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது ஒரு பிரேக்கராக இருக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த பாயிண்ட்ஸில் ஒரு ஸ்ட்ரக்சர் ஷீட்டை பார்த்துட்டு ட்ரேட் எடுத்துட்டு இதுக்கு மேலே எஸ்எல்ல வச்சுட்டு நம்ம மேபி ட்ரை பண்ணி பார்க்கலாம். மேபி ஒரு நல்ல என்ட்ரி பாசிபிலிட்டிஸ் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் ஓவராலாக என்னுடைய analysis on bank Nifty. So இதோடைய குவார்டினேட்ஸையும் நான் ஜஸ்ட் மினிட், இந்த ஜோன்ஸோட குவார்டினேட்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு almost forty eight thousand three hundred and eighty to forty eight thousand three hundred and sixty, just ஒரு டுவெண்ட்டி பாயிண்ட் ஜோன்ஸ் தான். ஸோ இந்த ஜோன்ஸை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் மேபி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த லோஸை பிரேக் பண்ணுற பட்சத்துலையும், ஐ மீன் இந்த லிக்விடிட்டி ஏரியாவை பிரேக் பண்ணுற பட்சத்துலையும் we can expect some down side momentum. So பார்ப்போம் எப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். அண்ட் இது ஒரு சில்வர் புல்லட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Because இது ஒரு எம்எம்எக்ஸ்எம்மா இருந்துச்சு, சாரி எம்எம்எஸ்எம்மா இருந்துச்சுன்னா அகைன் இது வந்துட்டு ரீஅக்யூமுலேஷன் ஃபேஸ்லேருந்து திருப்பி கீழே வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ பார்ப்போம் மார்க்கெட்ஸ் எப்படி மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இதுதான் என்னுடைய அனாலிசிஸ் நாளைக்கான மார்க்கெட்டில். ஸோ மார்க்கெட்ஸ் இதையும் தாண்டி மேலே போனாங்கன்னா, கேப் அப் ஆனாங்க அப்படின்னா அதுக்கு வேறு டைப் ஆஃப் அனாலிசிஸ் பண்ணணும். ஸோ அதை நான் காலையில் டெலிகிராம் குரூப்பில் அப்டேட் பண்ணுவேன். ஸோ டெலிகிராம் குரூப்பை யாராச்சும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, செக் அவுட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் இன்னைக்கான வீடியோ. ஸோ ஹோப் ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். This is Kadhal signing from Master Trades.